வணக்கம் மக்களே, நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா, நான் ஃபர்வானியாவில் இருக்கேன்ல, அங்கே பக்கத்தில் இருக்க பார்க்குக்கு தான். ஏன் பார்க்குக்கு வந்து நான் எப்பயுமே ஈவினிங் டைமில் தான் வருவேன். ஆனால் இப்போது வந்து கொஞ்சம் டயட்டை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெல்த்தி லைஃபாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பகல் டைமில் வந்திருக்கேன். பகல்னால் மார்னிங் 6:30க்கு வந்தேன். அப்படியே வாக்கிங் போயிட்டுருக்கேன். நிறைய நம்ம ஊரில் இந்த முள்ளு மரம்னு சொல்லுவாங்கள்ல, கருவேல மரம், அந்த மரங்களை பார்த்தேன். என்னடா இது பார்க்குள்ளே முள்ளு மரமா? நம்ம ஊர்லலாம் வந்து மோஸ்ட்லி வந்து காடுங்க சைடு, ரூரல் சைடில் தானே முள்ளு மரங்கள்லாம் இருக்கும். ஆனால் இங்கே பாருங்கள் மக்களே, இங்கே பார்க்குக்குள்ளேயே வந்து முள்ளு மரத்தை நட்டு பராமரித்து வளர்த்துட்டு வராங்க. இங்கே வந்து நீங்கள் பார்க்குறது எல்லாமே முள்ளு மரங்க தான். கருவேல மரம், நம்ம ஊரில் சொல்லுவாங்கல்ல கருவேல மரம்னு சொல்லிட்டு, அந்த மரம் தான். இங்கே பாருங்கள், நல்ல ஒரு சூப்பரான சன்ரைஸ் பார்க்க முடிஞ்சிச்சு. சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்கள் மக்களே, நம்ம ஊரில் கிரிக்கெட் விளையாடுற மாதிரிலாம் இங்கே விளையாட மாட்டாங்க. இங்கே ஒன்லி ஃபுட்பால் மட்டும்தான். அதுவும் மோஸ்ட்லி லேடிஸ் விளையாட மாட்டாங்க, ஜென்ட்ஸ் மட்டும்தான். லேடிஸ் வந்து இதெல்லாம் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்கன்ட்டு சொல்லி என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க. இங்கே பாருங்கள் மக்களே, இதுதான் இது இந்த ஊரில் இருக்கிற வாலிபால் கோர்ட்டு. நம்ம ஊர்லலாம் வாலிபால் வந்து நல்ல ஒரு சரிசமான இடத்துல விளையாடுவோம். ஆனால் இங்கே வந்து ஒரு 5 அடி குழி தோண்டி இந்த மாதிரி அவங்க பக்குவப்படுத்தி நல்லா ஒரு இதுவெல்லாம் சிமெண்ட்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே விளையாடுவாங்க. ஏன்னா பால்லாம் வெளியே போகாமல் உள்ளேயே இருக்கும். அதனால் இங்கே அப்படியே போயிட்டுருக்கும்போது நம்ம என்ன பார்த்தோன்னா, இந்த குழந்தைங்கள்லாம் விளையாடுறதுக்குலாம் அந்த சின்ன சின்ன அந்த ஒரு இந்த ஹவுஸ் மாதிரி இருந்தது. அப்படியே பாருங்கள், இந்த சீசா அந்த மாதிரிலாம் குழந்தைங்க விளையாடுறதுக்கு இங்கே இருந்தது.
ஓவராலாக இந்த பார்க்கோட வியூ இதுதான் மக்களே. எனக்கு காலையில் வந்தது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, ஒரு எனர்ஜெட்டிக்காக இருந்தது. இன்றைக்கி 10,000 ஸ்டெப் டார்கெட்டு நடந்தே ஆகணும்னு சொல்லி நடந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஜாகிங் போயிட்டு சன்லைட்டில் போய் கொஞ்ச நேரம் உட்காரலாமேன்னு சொல்லி போய் உட்காந்தேன். அப்போது ஒரு உருவம் மெல்லமாக I am present அப்படின்னு சொல்லி எட்டி பார்த்துச்சு. யாருடான்னு பார்த்தா நம்ம பிளாக் கேட்டு. அது கூட அப்படியே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்தில் 8:30 ஆயிடுச்சு. சரி ஓகே கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிளாக் கேட்டுக்கு பாய் சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டேன்.